Hello friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பியூட்டிஃபுல் டிப், இந்த மாதிரி UK மாதிரி ஒரு கோல்டு கிளைமேட்டில் ஆட்டம் அண்ட் வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள் பிளான்ட்ஸ் எல்லாமே ட்ரை ஆகி செத்துரும். ஸோ இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம நெக்ஸ்ட் இயர்க்கு எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்றது ஒரு பியூட்டிஃபுல் டிப் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, பட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பண்ணுற ஹார்ட் ஒர்க் உங்களை வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்கு இன்றைக்கி போகலாம்.
இங்கே பாருங்கள், இங்கே இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா க்ரோ ஆகிருக்கு. இப்போ UK ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்டம் சீசன் ஸ்டார்ட் ஆகிற சமயம். அந்த சமயத்தில் தான் நான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணேன். இப்போ நான் இந்த பிளான்ட்டை இப்படியே விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாளில் இந்த குளிரெல்லாம் வந்தது அப்படின்னா கம்ப்ளீட்லி பிளான்ட் ட்ரை ஆகிடும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து சீட்லேருந்து ஃபர்ஸ்ட் இன்டோரில் க்ரோ பண்ணி ஓரளவுக்கு நல்ல ஹைட் வந்த பிறகு இந்த மாதிரி அவுட்டோருக்கு மூவ் பண்ணியிருப்பேன். இப்போ நான் அப்படியே விட்டுட்டேன், ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் நான் நெக்ஸ்ட் இயர் மறுபடியும் இன்டோரில் சீட் வச்சு அந்த பிளான்ட் ஹைட்டு வளர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவுட்டோருக்கு மூவ் பண்ணோம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம இந்த பிளான்ட்டையே சேவ் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் இயர் மறுபடியும் இந்த பிளான்ட்டையே நம்ம மறுபடியும் ரீக்ரோ பண்ணலாம். அந்த டெக்னிக் என்னென்னா, இப்போ இந்த மாதிரி பிளான்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி பிளான்ட்ஸ்க்கு வந்து இந்த லீவ்ஸு கீழே இருக்கிற லீவ்ஸு அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற லீவ்ஸ் அப்படியே விட்டுட்டு கீழே இருக்கிற லீவ்ஸ் மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த பிளான்ட் அப்படியே நம்ம ரூட்டோடு எடுத்து ஒரு சின்ன பாட்டில் போட்டுட்டு அந்த பாட்டை எடுத்துகிட்டு போயிட்டு இன்டோரில் எங்கேயாவது சன்லைட் நல்லா விழுற இடத்துல அப்படியே வச்சிடணும். அதுக்கு வந்து கம்போஸ்டோ இல்லை நியூட்ரியன்ஸோ எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் அந்த பிளான்ட் அப்பப்போ செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறப்போ லைட்டாக வாட்டர் மட்டும் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் இயர் நாம் கொஞ்சம் சம்மர் இல்லை ஸ்ப்ரிங் சீசன் வந்தப்போ அந்த பிளான்ட்டையே எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் நாம் ரீப்ளான்ட் பண்ணி இந்த செடியை நம்ம ரீக்ரோ பண்ணிக்கலாம். இந்த கார்டனிங் டெக்னிக் எப்படி செய்யணுன்றதை நான் டைரெக்டாக உங்களுக்கு லைவில் காட்டுறேன். மறக்காமல் இந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஸோ நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, இந்த பாட்டமில் இருக்கிற லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிடணும். உங்களுக்கு இன்கேஸ் உங்கள் பிளான்ட் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா எல்லா லீவ்ஸும் கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் மேலே இருக்கிற ஃபியூ லீவ்ஸை மட்டும் விட்டுடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளான்ட் தான், இது ரொம்ப ஹைட் இல்லை. ஸோ நான் இங்கே கீழே இருக்கிற இந்த லீவ்ஸு, இந்த ட்ரை லீவ்ஸு எல்லாமே கட் பண்ணிவிட்டு இந்த பெரிய பெரிய லீவ்ஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் மேலே இருக்கிற அந்த ஒரு 1 or 2 ஹெல்த்தியான லீவ்ஸை மட்டும் நம்ம விட்டுட்டா போதும். ஸோ இப்போ இந்த பிளான்ட்டுக்கு பாருங்கள், நான் அந்த பெரிய லீவ்ஸு, காஞ்சி போன லீவ்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த பிளான்ட்லேயும் அதே மாதிரி பண்ணுறேன்.
நமக்கு ஜஸ்ட் மேலே இருக்கிற அந்த டிப்பில் இருக்கிற ஒரு 1 or 2 healthy leaves கொஞ்சம் ட்ரை ஆகாமல் நல்லா இருந்தால் போதும். ஸோ இப்போது அந்த லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் அந்த சாயிலை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு ரூட்டோடு எடுக்கணும். ரூட்க்கு டேமேஜ் ஆகாமல் நீங்கள் மறக்காமல் அந்த சாயிலெல்லாம் கொஞ்சம் நல்லா லூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ரூட்டோடு வந்துடும். ஸோ அதை பாருங்கள், நான் அந்த ரூட்டோடு எடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் செடி. ஸோ இந்த கத்திரிக்காய் செடியில் நான் சொன்ன மாதிரி அந்த கீழே இருந்த லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த ஒரே ஒரு லீஃப் மட்டும் விட்டுட்டு ரூட்டோடு எடுத்துக்கிட்டேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி. இங்கே ஒரு 4-5 வெண்டைக்காய் செடி இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நான் லீவ்ஸ் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். இந்த பிளான்ட் பாருங்கள், இது வந்து ஸோ அதனால் நான் டைரெக்டாக அந்த சாயிலை லூஸ் பண்ணிவிட்டு வேரோடு அந்த செடியை எடுத்துக்கிறேன். ஸோ இது எல்லாமே வெண்டைக்காய் செடி தான். ஸோ இது எல்லாத்துலேயும் நான் அந்த லீவ்ஸ் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இலைகள் ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு ரூட்டோடு எடுத்துக்கலாம். ஸோ நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் இதுக்கு வந்து இன்டோரில் வைக்கிறப்போ கம்போஸ்ட்டோ இல்லை ஃபெர்டிலைசர்ஸோ எதுவுமே கொடுக்க வேணாம். ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் சன்லைட் அப்பப்போ ட்ரையாக இருந்தால் கொஞ்சம் வாட்டரிங் பண்ணிக்கிட்டால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நெக்ஸ்ட் இயர் ஸ்ப்ரிங்லேயோ சம்மர்லேயோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கிரவுண்டில் வைக்கிறப்போ அப்போ நீங்கள் கம்போஸ்ட்டும் சம் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் அது கொடுத்தா போதும். பட் இன்டோரில் இருக்கிறப்போ எந்த ஒரு நியூட்ரியன்ஸுமே இதுக்கு தேவையில்லை. ஸோ இப்போ நான் இந்த வெண்டைக்காய் செடி எல்லாமே எடுத்துட்டேன்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் இந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய், இது சில்லி பிளான்ட்டு, இதெல்லாம் நான் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் சொன்ன மாதிரி கீழே இருக்கிற அந்த லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிறத டிப் இது மட்டும் நம்ம சேவ் பண்ணிட்டா போதுங்க. இது கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பிறகு நான் ஆல்ரெடி இதை பாட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பாட் கூட தேவையில்லை, உங்ககிட்ட சின்ன சைஸ் பாட் இருந்தால் கூட ஜஸ்ட் சாயில் ஃபில் பண்ணிவிட்டு டைரெக்டாக இதை அப்படியே வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் இருந்தது, இல்லை க்ரீன் ஹவுஸ் மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பாட் போட்டு அதில் கம்போஸ்ட்டு, நியூட்ரியன்ஸ் ஏதாவது போட்டு கூட நீங்கள் க்ரோ பண்ணலாம். வீட்டு உள்ளே கூட க்ரோ ஆகும். இன்கேஸ் எனக்கு ஸ்பேஸ் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் லிமிட்டட் ஸ்பேஸ் தான் இருக்குது அப்படின்னா சின்ன சைஸ் பாட்டில் கொஞ்சம் மண் போட்டு அதில் கம்போஸ்ட், நியூட்ரியன்ஸ் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் இந்த பிளான்ட் அப்படியே வச்சிடலாம். நீங்கள் சாயில் அடிக்கடி செக் பண்ணுங்கள். வெட்டாக இருந்ததுன்னா ஓகே, இன்கேஸ் ட்ரையாக இருக்கிறப்ப மட்டும் லைட்டாக வாட்டர் ஊற்றிக்கிட்டு நீங்கள் அந்த பிளான்ட்டை சேவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இயருக்கு நீங்கள் இந்த spring season, mid of spring இல்லை சம்மர் ஸ்டார்டிங்கில் அந்த பிளான்ட் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வெளியில் ஒரு பெரிய பாட்லேயோ இல்லை கிரவுண்ட்லேயோ வச்சிடலாம்.
நான் வந்து பார்த்தேன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன சீட்லேருந்து இவ்வளோ பிளான்ட் வரத்துக்கு ஃபியூ மந்த்ஸ் இந்த கோல்டு கிளைமேட்டுக்கு ரொம்ப கஷ்டங்க. நான் இவ்வளோ வந்த பிறகு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் ட்ரை ஆகுது, எல்லாம் போயிடுது அப்படின்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு டிப் சொன்னார். ஸோ அதை தான் நான் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் உங்களுக்கு இந்த டிப் பிடிச்சிருந்தா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வெஜிடபிள் பிளான்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். கட்டாயமாக ஒர்க் ஆகும்னு நம்புகிறேன். இந்த டிப் தெரிஞ்ச பிறகு எனக்கு ரியலி ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு இவ்வளோ தூரம் வரத்துக்கே ஒரு 4-5 மந்த்ஸ் ஆச்சு இவ்வளோ சைஸுக்கு பிளான்ட்டு, சில்லி பிளான்ட் எல்லாம் வரத்துக்கு. என்னடா இது ரொம்ப ட்ரை ஆகி எல்லாம் போகுதுன்னு நினச்சேன். சரி, இந்த டிப்பு கிடைச்ச பிறகு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை வந்து நாம் நெக்ஸ்ட் இயர் கட்டாயமாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங்.